வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே, நான் உங்கள் தமிழச்சி. அன்பின் வெற்றி சிறார் கதைகள் என்ற தொகுப்பில் இடம்பெறக்கூடிய எதிரொலி சிறுகதையை நாம் காண இருக்கிறோம். சிறுமி மீனா தன் பெற்றோருடன் ஒரு சிறிய வீட்டில் வாழ்ந்து வந்தாள். அவள் வீட்டுக்கு சற்று தொலைவில் ஒரு பழத்தோட்டம் இருந்தது. அங்கு விழுந்து கிடக்கும் பழங்களை பொறுக்குவதற்காக மீனா தினமும் அங்கே செல்வது வழக்கம். அன்றும் மீனா பழங்கள் பொறுக்குவதற்காக ஒரு கூடையுடன் தோட்டத்திற்கு புறப்பட்டாள். அம்மா, சீக்கிரம் திரும்பி வந்துவிடு என்று சொல்லி அனுப்பினார்கள். தோட்டத்திலிருந்து வரும் வழியில் ஒரு ஆறு இருந்தது. அங்கிருந்த ஒரு பெரிய மரத்தின் கிளையை பிடித்து தொங்கி விளையாடுவாள் மீனா. அவளுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் பிடி வழுக்கி தொப்பென்று தண்ணீரில் விழுந்து விட்டாள். அப்போது பார்த்து அந்த பக்கம் வந்தான் பாபு. அவன் மீனாவின் நண்பன்தான். அவளுடன் தான் 2ஆம் வகுப்பில் படிக்கிறான். தான் கீழே விழுந்ததை அவன் பார்த்து விட்டானோ என மீனாவிற்கு வெட்கமும் கோபமும் வந்துவிட்டது. ஏன் இந்த பக்கம் வருகிறாய், இங்கிருந்து ஓடிப்போ என்று அவனை கூடையால் தள்ளினாள். கோபம் கொண்ட பாபு உடனே விலகிச் சென்றான். பிறகு தோட்டத்திற்கு சென்றாள் மீனா. அங்கே மரங்களின் கீழே பழங்கள் உதிர்ந்து கிடந்தன. அவள் ஆர்வத்துடன் பழங்களை பொறுக்கி கூடைக்குள் போட்டாள். அப்போது ஏதோ வேலையாக அந்த வழியில் வந்தான் ரகு. அவனும் மீனாவுடன் படிப்பவன்தான். அவனிடம் குறும்பு செய்ய வேண்டும் என்று தோன்றியது மீனாவிற்கு. ஒரு சிறிய பழத்தை எடுத்து ரகுவை நோக்கி விட்டெறிந்தாள். அந்த பழம் ரகுவின் முகத்தில் பட்டது. அவனுக்கு கடுமையான கோபம் வந்துவிட்டது. அவனும் கீழே கிடந்த ஒரு பழத்தை எடுத்து மீனாவை நோக்கி வீசி எறிந்தான். அந்த பழம் மீனாவின் முகத்தில் பட்டு சிதறியது. அவள் அச்சமடைந்தாள். கூடையை விட்டுவிட்டு அங்கிருந்து ஒரே ஓட்டமாக ஓடிச் சென்றாள். அவள் சென்றதும் கூடையை எடுத்து வைத்து கொண்டான் ரகு. ஓடி வந்த மீனா பள்ளத்தாக்கிற்கு அருகில் உள்ள ஒரு ஓடையை அடைந்தாள். அவள் தண்ணீர் குடிப்பதற்காக குனிந்தாள். பழம் பட்டு கரையான அவளது முகம் தண்ணீரில் பிரதிபலித்தது. அவள் தண்ணீரில் தெரிந்த தன் முகத்து கரையை பார்த்து கத்தினாள், அசிங்கம்! உடனே அசிங்கம் என்று எதிரொலி கேட்டது. மீனா கேட்டாள், ஏய், யார் நீ? எதிரொலியும் ஏய், யார் நீ என்று கேட்டது. நான் தான் மீனா என்று கத்தினாள் அவள். எதிரொலி நான் தான் மீனா என்று சொன்னது. மீனாவிற்கு கோபம் வந்துவிட்டது. அவள், நீ ஒரு முட்டாள், சோம்பேறி என்று உரத்த குரலில் கத்தினாள். உடனே எதிரொலி, நீ ஒரு முட்டாள், சோம்பேறி என்று அலறியது. அப்போது இருட்டத் தொடங்கியது. சற்று அச்சமடைந்த மீனா வீட்டிற்கு ஓடினாள். வீட்டை அடைந்ததும் பள்ளத்தாக்கில் நடந்ததை பற்றியெல்லாம் தன் அம்மாவிடம் சொன்னாள். அங்கே யாரோ ஒளிந்து கொண்டு என்னை திட்டினார்கள் என்று சொல்லி வருந்தினாள்.
என்ன நடந்ததென்று புரிந்து கொண்ட அம்மா, சரி மீனா, இப்போது நீ படுத்து தூங்கு, மற்ற விஷயத்தை நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்றார்கள். இனிமேல் நான் அந்த பள்ளத்தாக்கு பகுதிக்கே போக மாட்டேன் அம்மா என்று சொன்னபடியே மீனா தூங்கி போனாள். மறுநாள் அம்மா மீனாவை பள்ளத்தாக்கிற்கு செல்வதற்காக அழைத்தார்கள். அங்கு யாரோ ஒளிந்து கொண்டு நம்மை திட்டுவார்களே என்று மீனா வர மறுத்தாள். நீ ஒரு நல்ல பெண்ணாக இருந்தால் யாரும் உன்னை திட்டமாட்டார்கள். நீ நல்ல பெண்தானே என்று அம்மா கேட்டார்கள். ஆமாம் அம்மா, நான் நல்ல பெண்தான் என்று சொன்னாள் மீனா. அம்மா அவளுக்கு தைரியம் கொடுத்து பள்ளத்தாக்கிற்கு அழைத்து சென்றார்கள். பள்ளத்தாக்கிற்கு சென்றதும் அம்மா மீனாவிற்கு காதில் ரகசியமாக சொன்னார்கள், காலை வணக்கம் என்று சொல். மீனா பள்ளத்தாக்கின் அருகில் சென்று காலை வணக்கம் என்று உரக்கச் சொன்னாள். எதிரொலி காலை வணக்கம் என்று பதில் சொன்னது. அம்மா மீனாவின் காதில் மீண்டும் கிசுகிசுத்தார்கள். அவர்கள் சொல்லிக் கொடுத்தபடியே மீனா சொன்னாள், நேற்று நான் தவறாக நடந்து கொண்டேன். தயவு செய்து கோபம் கொள்ள வேண்டாம். என்னை மன்னித்துவிடு. அதையே திரும்பச் சொன்னது எதிரொலி. மீனா மகிழ்ச்சியடைந்தாள். அவள் நான் நண்பர்கள் ஆகிவிடலாம் என்று சொன்னாள். எதிரொலி ஏற்றுக்கொண்டது. நாம் நண்பர்கள் ஆகிவிடலாமா? உடனே மீனா தன் அம்மாவை அணைத்து கொண்டு கூறினாள், நாம் நல்ல முறையில் நடந்து கொண்டால் மற்றவர்களும் நம்மிடம் நல்லபடியாக நடந்து கொள்வார்கள் என்று இப்போது புரிந்து கொண்டேன் அம்மா. அம்மா சொன்னார்கள், ஆமாம், நாம் மற்றவர்களுக்கு என்ன கொடுக்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப. மறுநாள் அன்பளிப்பாக சில புத்தகங்களை எடுத்துக்கொண்டு மீனா பாபுவை பார்க்கச் சென்றாள். புத்தகங்களை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டு நன்றி கூறினான் பாபு. பிறகு மீனா ரகுவிடம் சென்று மன்னிப்பு கேட்டாள். மகிழ்ச்சியடைந்த ரகு தான் எடுத்து வைத்திருந்த அவளுடைய கூடையை அவளிடமே ஒப்படைத்தான். பிறகு அவர்கள் நண்பர்கள் ஆனார்கள். நன்றி.